Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் நிறைய மூலிகைகள் இருக்குது, இன்னுமே நம்ம கலெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனாலும் நிறைய பேர் என்னென்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்மளால் சொல்ல முடியலை, காமிக்கவும் முடியலை. ஸோ அதனால் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இன்றைக்கி காலையில் வந்து மாடித்தோட்டம் ரொம்ப குப்பையாக கிடக்குது. காரணம் என்னென்னா, ப்ரூனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கேங்க. இன்னும் க்ளீன் பண்ணலை, தண்ணி ஊற்றலை, அது மாதிரி களை பிடுங்கிறது இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இந்த வாரத்தில் எனக்கு ஒரு நாள் தான் லீவு, சண்டே மட்டும். ஸோ சண்டே வந்து இங்கே வந்தாச்சு. இங்கே பாருங்களேன், இவ்வளோ இதில் வந்து ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். இது எல்லாமே மூலிகைகள் தான். இதெல்லாம் ப்ரூன் பண்ணி இந்த பக்கம் ஓரமாக கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த இடத்த வந்து மூலிகை காடு அப்படின்னு எனக்குள்ளே ஒரு போர்டை வச்சு ஒவ்வொன்றிலும் என்ன மூலிகைன்னு எழுதி அப்படி நீட்டாக இந்த இடத்த வந்து அப்படி மாற்றி மூலிகையாக ஒரு இடம் ஃபுல்லாக செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு தாங்க போடுவேன். சில நேரம் அது ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடும். பார்க்கலாம் நான் எந்த அளவுக்கு அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். இன்னும் வேறு ஏதாவது ஐடியா இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் எல்லாரோட மனக்குறை என்னென்னா,